Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for BOT and MOT. Apply now.
Mayiladuthurai அருகே அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பணிமாறி சென்றதற்கு எதிராக மாணவர்களும் பெற்றோர்களும் போராட்டம் நடத்திய நிலையில் திரும்பி வருவதாய் தலைமை ஆசிரியர் விளக்கம் அளித்ததால் பெற்றோர்கள் அவரது காலில் விழுந்து ஆசி வாங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடுவங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் முருகையன் என்பவர் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். 20 மாணவர்கள் மட்டுமே பயின்று வந்த இப்பள்ளியில் 100 மாணவர்கள் வரை சேர்ந்தது இவரது முயற்சியால் தான். இந்த நிலையில் திடீரென நேற்று முருகையன் பணிமாறுதலாகி சென்று விடவே அவரை மீண்டும் இப்பள்ளியில் பணியாற்ற கோரி மாணவர்கள் பள்ளி வகுப்பறைக்கு முன்பும் பெற்றோர்கள் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பாகவும் நின்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து மணல்மேடு காவல்துறை ஆய்வாளர் ராஜா போராடிய மாணவர்களை அமைதிப்படுத்தி வகுப்பிற்குள் அனுப்பி வைத்தார். உடனடியாக வட்டார கல்வி அலுவலர் மற்றும் ஆசிரியர்கள் மாறுதலாகி சென்ற தலைமை ஆசிரியர் முருகையனை பள்ளிக்கு அழைத்து வந்தனர். முருகையன் பள்ளி மாணவர்கள் பெற்றோர்களிடமும் ஊர் மக்களிடமும் தனது உடல்நிலை சரியில்லாத காரணத்தை எடுத்து கூறி சூழ்நிலை காரணமாக பணி மாறுதலாகி சென்றதாகவும் உடல்நிலை சரியானவுடன் அடுத்த ஆண்டு பள்ளிக்கு மீண்டும் வந்து பணியாற்றுவதாகவும் வாக்குறுதி அளித்தார். அப்போது திடீரென பெற்றோர்கள் முருகையன் காலில் விழுந்து அழுத சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
காரணம் சும்மா பணி மாறுதல் மாதிரி சும்மா ஒரு 6 மாசத்துக்கு வாங்கியிருக்கேன். திரும்ப நான் கண்டிப்பா வந்துடுவேன். இங்க வந்தா ரிட்டையர்ட் ஆகுவேன். எச்எம்மாவே இருந்தா இங்க வந்து தான் ரிட்டையர்ட் ஆகுவேன். மெடிக்கல் போட முடியாது. ஐயோ, நீங்க இருங்க, நீங்க ஐயோ அப்படிலாம் இருக்காதீங்க. இருங்க, இருங்க.
ஓராண்டு வரை அருகில் உள்ள பள்ளிக்கு செல்வதாகவும் அடுத்த ஆண்டு நிச்சயம் இதே பள்ளிக்கு அவரை அனுப்பி வைக்கிறோம் என்றும் வட்டார கல்வி அலுவலரும் ஆசிரியர்களும் உறுதியளித்த நிலையில் முருகையன் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர் ஓராண்டுக்கு பின் பள்ளிக்கு வந்து பணியாற்றுவார் என்ற நம்பிக்கையில் அவருக்கு பெற்றோர்களும் மாணவர்களும் பிரியா விடையளித்தனர்.
அவங்களுக்கு உடல் நிலை முடியல, அது இந்த ஸ்பைனல் கார்டு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கிறதுனால அவங்களுடைய குடும்பத்துக்கு அவங்களுடைய தேவை இருக்கு இல்லையா? அதனால நீங்க கொஞ்சம், நான் காலையிலயும் அதான் சொன்னேன், உங்க சகோதரர் மாதிரி அவருடைய உடல்நிலையை கருதி நீங்க செய்யுங்க. சாரை உங்க அன்போட நீங்க நல்ல மாதிரியா அனுப்பி வைங்க. ஒரு ஓராண்டு சார் நல்லா ஆனோன்னா திரும்பி வந்துருவாங்க.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for BOT and MOT. Apply now.